எங்கேயாவது போய் பாண்டவர் மறைந்திருந்தால் உன் தும்புல நேராக கொண்டு போய் உன் தும்புல.
ஆமா, அங்க இருக்கிறாங்கன்னு காட்டும். ஆமாங்க,
அப்புறம்
கண்ணியை சிறையில் வைத்தால் காரியம் ஜெயம் உண்டாகும்.
யாரு காரியம்?
இப்ப பாண்டவர் செத்து போயிட்டா காரியம் நீங்க இவர் என்ன ஆகணும்?
அவர் பங்காளி.
பங்காளி.
இவர் தான் காரியம் செஞ்சாகணும்.
நானும் பங்காளி தான்டா.
அதேதான் காரியம் ஜெயம் உண்டாகும். ஆண்டு பாத்திய மட்டும் மாண்டு போயிருவீங்க.
டேய், நானும் எங்க அண்ணனும் ஆண்டுட்டோம்.
அப்ப நீங்க ரெண்டு பேருமே மாண்டுருவீங்க.
டேய் டேய் டேப்பா, டேய் கண்ணு தெரிஞ்சவனே.
எல்லாம் கண்ணு தெரிஞ்சுக்கிறாங்க. யாரா கண்ணு தெரியா இருக்கிறாங்க?
அதானே.
சரி, வெத்தல என்ன தம்பி வைப்பாங்க?
பாக்கு வைப்பாங்கண்ணா.
இவேடா 3 கல் வச்சுக்கிற எதுக்கு?
அந்த கல் எதுக்குன்னு கேட்டீங்களா? இதை எடுத்துன்னு போய் வச்சுட்டு சண்டை பிடிக்கிறது. இப்போ நீங்க செத்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோ, இப்பேற்பட்ட உத்தமர் செத்துட்டாரு,
முடிவு பண்ணிட்டு என்ன செத்துட்டேன்னு
நான் போய் இப்போ என்ன புளித்தே போடுறீங்க நீங்க.
குளிக்கிறது ஒரு நேரம்.
ஆ ஆமாம், அவங்க எங்க நல்லவங்க வந்து இப்பேற்பட்ட உத்தமர் இறந்துட்டாரு, அதனால குழி வரவங்க குழி தோண்டி பச்சு போட்டு 3 தாவு 3 கல், தலைமாட்டு கொண்டு நெஞ்சால ஒன்று கால் மாட்டு கொண்டு
இதா இறந்துட்டாரு. யாருன்னா வெளியே வர்றவங்க நல்லா குழி தோண்டி வச்சுட்டு வச்சிருவாங்க.
ம்
சரி, 3 கல்லு கிட்டோம், அது போட்டோம்.
ரைட்டு. ஆ
இது என்ன யார் குடிச்சது? இவர் பார்த்தா குடிச்சுக்கிறாங்க துண்டு பீடி.
மத்தாளக்காரன் 1.5 ரூபாய் ஒரு பீடி நல்லா பத்த அடிச்சுட்டு இருக்கிறான்.
வச்சுட்டான்.
ஆகா, நடுகாட்டு சுடுகாட்டில் பணத்தை போச்சுட்டு நடுகாட்டாட்ட உட்காந்து புண்பட்ட மனத்துக்கு புகை விட்டு ஆட்டு
இது எதுக்கு வச்சிருக்க இடத்துல? அப்போ நெஞ்சில் புண்ணு இருந்தா பீடி குடிச்சா ஆறிடுதா?
தானா இருந்துங்க.
இதுக்கு மேலே நிறைய குடிக்கலாம் விடு.
நம்ம கல்தாரத்தை சொன்ன மாதிரி மாதத்துக்கு 3 முறை மதம் இருந்தனால் மாறுதி.
3 மாதிரி தானா? 30 மாதிரிக்கு மேலே வந்துருக்கீங்க.
அண்ணே,
தம்பி துரியோதனா,
இன்றைய தினத்தில் அமர்களும் போகிறாயா?
இவன் தும்பர் தும்பலுக்கோ, இவன் வச்சுக்கிற கல்லுக்கோ, துண்டு பீடிக்கும் அஞ்சக்கூடியவன் நான் இல்லை.
கல்லுக்கும்
யாராம வல்லவனுக்கு
நல்ல வணக்கம் புல் ஆயுதம்.
புல்லும்
உள்ளே ஆயுதம். ஒரு அருகம்பில்லை பிடுங்கி அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லி விட்டா அது பெரிய ஆயுதமா மாறிடுமா?
ஆகும்.
நம்ம வல்லவன்டா, பயப்படாத, போய் வான்னு சொல்றோம்.
அண்ணா,
ஏடா
என்னுடன் செய்யும் என் பெருங்கல்லாகி முன்னமே துஷ்ட குணம் முடிவு செய்த பாவியே.
ஏண்டா அழாதடா?
உன்னையும் பிரிவோம் என்று உண்மையாய் நினைத்தேன் இப்போ. தன்னையோ அனுப்பிவிட்டு தனிமையாய் நின்றேன் அதை உண்டு இன்றைய தினத்திலே போகிறேன் போகிறேன் என்று சொல்லி வில்லை கொண்டு புறப்படுகிறேன் என்று சொன்ன உடனே அண்ணா, இன்றைய தினத்திலே ஆதி நாளையிலே அந்த துஷ்ட தூய்மனுடைய தலையை அறுத்து வருகிறேன் என்று சொல்லி துஷ்ட தூய்மனுடைய தலைமை முடி பெறச் செய்தாய்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அப்பேற்பட்ட உத்தமன் இன்றைய தினத்திலே போனால் என்னை ஒருவனையும் ஒருவ ஒண்டியாக தவிக்க வைத்து விட்டு உன்னை பிரிந்து நான் ஒரு கணமும் இருந்தது இல்லையே.
என்னை தவிக்க விட்டு
மறுபடியும் இந்த முகத்தை பார்ப்பேனா?
தம்பி துரியோதனா, ஓர் குலம் ஓர் உறவா, ஓர் ஊரா ஓர் குலமாய் உன் குலத்தில் என்னை ஒருவனாக்கி உன்னவே உடை கொடுத்து உடுத்தவை உடை கொடுத்தார். தம்பி துரியோதனா, உடை கொடுத்து முடி கொடுத்து நாட்டுக்கு மன்னனாக்கி உத்தமனே எனது கண்ணே உன்னையும் பிரிவதற்கு துரியோதனா, நான் என்ன குலம் என்ன ஜாதி, நான் எந்த ஊரு, நான் ஓர் ஊரா நீ ஒரு ஊரா, உன் குலத்திலே என்னை ஒருவனாக்கி உண்ண உணவு கொடுத்து உடுத்த உடை கொடுத்து என்னை முடிப்பெருத்து நாட்டுக்கு பட்டநாயகி ஆக்கி இந்த நாட்டுக்கு மன்னனாக்கிய துரியோதனா கண்ணே தம்பி துரியோதனா, உன்னையும் பிரிவதற்கு என் மனமல்லையே கண்ணே. இரண்டவர் பேர்களும் பாசத்தை கொட்டி கொட்டி தீர்த்து அழுது கொண்டிருந்தால் உனக்கு நான் வெற்றி கொடி நாட்ட முடியாது. வெற்றி கொடி
வெற்றி கொடி நாட்ட முடியாது.
அஞ்சாதே கண்ணே துரியோதனா, வெற்றியுடனே வருகிறேன். செல் அரண்மனை போ.
வரையா வரையா
டேய் டேய் டேய், போறியா போறியான்னு எல்லா பணத்தையும் எடுத்து வாங்கி போட்டான். என்ன செய்வது? இதே நேரம்
ஆ
இதே நேரம் இதே உள்ளூர் மாநகரம் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்தை நிறைந்த பேரும் புகழ் படைத்த அன்பு திருவாளர் இந்த உள்ளூர் கவுன்சிலராக இருக்கப்பட்ட மாதப்பன் மகேஸ்வரி.
ஆ ஆமா ஆ ஆ ம் ஆமா ஆமாங்க.
மாதப்பன் மகேஸ்வரி கவுன்சிலராக இருந்து இந்த பஞ்சாயத்துக்கு பல நன்மை செய்து பேரும் புகழ் வாய்ந்த அண்ணா மாதப்பண்ணன் மகேஸ்வரி இல்லை இருவரும் ஒருமிக்க சேர்ந்து பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா ம் எது? ஆ ஆமா. ஆ
யார் மேல் கொடுத்திருக்கிறார் என்றால் தந்தையாகிய சின்னசாமி பூங்காவனம் இருவரும் இந்த இரவு நேரத்தில் பணத்தை கொடுத்து வாழ்த்தணும்.
யார் மது? அம்மா அப்பா. ம் ஆமா. ம் ம் என்று ஆமாங்க.
வாழ்த்தினது உண்டானால் சொர்க்கப்பதி அடைவார்கள் என்று ஒரு ஐதீகம். இந்த நல்லவங்க பேச, இந்த குளிரான நேரத்தில் பேசுற நல்லவங்க பேச, கெட்டவங்கிறாங்க பார்த்தியா, நல்லா உச்சி வெயிலில் பேசணுமா, அந்த மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கிறது.
ம் ஆமா. ஆ பேசணுமா? ஆமாங்க.
அதே போல இரவெல்லாம் பணம் கொடுத்து நமது சுருட்டியா கவுண்டரா சுருட்டியப்ப கவுண்டர் அவர் வாழ்த்திருந்த உண்டானால் சொர்க்கப்பதி போவாராம்.
ம் ஆ சுட்டேங்க சுட்டே பக்கம் உண்டு. ம் ஆமா போவாங்க.
அந்த மாதிரி ஆட்டம் விடுறது பணங்குது காசுக்குதுனால ஆட்டம் விடுறதில்ல.
இல்லை இல்லை.
இரவெல்லாம் ஒரு உத்தமரும் ஒரு உத்தமையே இருந்தார் அவர் பேர் பணம் கொடுத்து வாழ்த்திருந்த உண்டானால் கண் முழிச்சு பார்த்தது உண்டானால் அவர் அந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு காதால கேட்பாராம்.
ஆ ம் அடி ஆமா.
அதனால அதே போல் பணம் கொடுத்திருக்கக்கூடிய மாதப்பன் மகேஸ்வரி இருவரும் தாய் தந்தை மேல் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா. ஆ
இல்லற வாழ்க்கையில் ஒன்றா சேர்ந்து பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
செத்தெடுத்து செங்கனி போத்து மாண்டெடுத்து மல்லிகை போத்து இருபது சேரும் என்று கம்பெனி சார்பாக வேண்டிக் கொள்வோம்.
ம் ஆ ஆமா.
அவரால் கொடுக்கக்கூடிய 50 ரூபாய் வெற்றிவேல் நாடக சபாக படிப்பு.
நாடகம் பண்ண பேசணும்.
அதனால தம்பி இடத்திலே விடைபெற்றுக் கொண்டோம்.
குதிரை.
விடைபெற்றுக் கொண்டாலும் அப்படியே போக முடியாது.
ஆமா.
யாரா மந்திரியே குதிரையை போட்டு போலாமா?
ஆ ரெடியாகுது பாரு. ம்.
ஏறி வந்தனவே. ஏய்.
ஏய், டேய், டேய், அடிக்காதடா. ஏய், அடிக்காதடா, குதிரை பையா, ஏய். ஏய், மந்திரி, அடிக்காத, அடிக்காத, அடிக்காத. போட, போட, நாள் ஆச்சு. அவன் நாலு நாள் ஆச்சு. டேய், டேய், டேய். வேணா போதாது. புது குதிரை. பழைய குதிரை மாதிரி, டுருக்கு மாதிரி இருந்தாப்பா நாகம் எப்படி பாவம்? அந்த மாதிரி குதிரை வைக்கணும்.
அப்படியே.
இது புதுசு பாவம், உதைக்காத, பயந்துடும்.
ம். யா.
ஆமா,
ம்.
தேரின் மேல் ஏறி தீரமா போர் புரி போகும்போது இந்த குதிரை விழுந்துருச்சு.
ஆமா. ஆ.
அது காரணம் நீதான்.
எப்படியா?
குதிரைக்கு
ஆ.
கொள்ளு வைக்க சொன்ன வச்சியா?
அட கம்முனு மகாராஜா, இத்தனை நாள் 4 படி கொள்ளு, இன்னைக்கு 8 படி கொள்ளு.
யா. 4 படி. 8 படி கொள்ளு எப்படி வைச்ச?
இத்தனை நாள் கொல கொலன்னு வைப்பேன்.
கொல கொலன்னு வைப்ப.
ஆ, கொல கொலன்னு வேச பொத பொதன்னு பேர் போடும்.
ஆ. ஓ, அப்புறம்?
இது இன்னைக்கு அரைவேகலை வேச, அரைவேகலை வேசி அன்னைக்குள்ள கொட்டி சும்மான கோழி தலைமான வச்சுன்னு போனா அப்படியே கொள்ளுல புகை போகுது.
ஆ. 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 அவன் என்ன செல்லு பார்த்துருக்குறான். விடு.
கொள்ளுல.
புகை போட்டோம்.
ஆமா, எங்க மாமி வீட்டு கொள்ளுல.
யார் கொள்ளில் போக போகுது? ப்பு. நீ எடுத்துன்னு போகிற கொள்ளு வேஷி சூடாக எடுத்துன்னு போற, அதுலேருந்து ஆவி போகுது.
ஆ, ஆகி போகுது.
ஆமா, இத்தனை கொல கொல வேஷ, இன்னைக்கு அருவியாகல வேஷ காரணம்?
ஆ, சண்டைக்கு போகும்போது இளஞ்சாய் வளஞ்சாய் இருக்கும்போது வழுத்து ஸ்ட்ராங்காக நிற்கணுமா மேடம்?
ஆ.
அதனால தான்.
ஆ, சரி, அப்புறம் என்ன சொல்லிச்சு குதிரை?
குதிரை நம்ம பார்த்துட்டு இப்படி இப்படி மூணு தரன்ட்டு
ஆ. ஆ. அப்படின்ச்சு.
ஓ குதிரை கொள்ளு மானானு, குதிரை கொள்ளு மானானது அப்படின்னு நானா பிரிச்சுட்டான்.
நீ என்ன நினைச்ச? ஆ. ஆ, எப்படி நாளா பிரிச்ச?
நம்ம 6 மணி மாசத்துக்கு ஏ கொல்லப்பன் எல்லப்பன் அவங்க வீட்டுக்கு 2 படி.
ஆ. எல்லாப்பா. ஏய், எல்லாப்பண்டா. ஆ. 2 படி.
அப்புறமா நம்ம கோயந்த வீட்டுக்கு 2 படி, மதாலக்கார வீட்டுக்கு 2 படி, 6 படி ஆச்சா.
ஆ. ஆ, ஆ, 2 படி. 2 படி. 6 ஆச்சு.
எங்கள் வீட்டுக்கு 2 படி.
ஆ, 8 பிரிச்சுட்டான்.
ஆமாம், நாலா பிரிச்சுட்டான்.
8 படி நாலா பிரிச்சுட்டான்.
ஆமாங்க.
சரி.
அப்படியே சும்மா வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சு சாப்பிட்டுங்க.
சாப்பிட்டுக்க.
நம்ம பொட்டிக்கார வீட்டில் ஆ சோறார வேண்டாமா கோயில் வீட்டில் கீழே ஒரு வெடி மேலே ஒரு டீமி டாப்பு டூப்பு டடார் எங்கள் வீட்டில்.
பாதி ராத்திரிக்கு. ஆ. ஆ. ஆ, மத்தாளக்கார வீட்டில். உங்கள் வீட்டில்? ஆ.
ஆ,
என்ன அது டமாரு டிமீரு படாருன்ற என்ன அது அப்படியா?
ஏங்காத கொள்ளத்துனது குசு பேர போடுது எங்கள் சூத்துல.
அது என்ன பொட்டிக்காரன் வீடு மட்டும் டமாரு, கோவிந்தா வீட்டில் டிமீரு, மதார் வீடு டாப் டூப்பு, உங்கள் வீடு மட்டும் பிஷு பிஷுன்னு
ஆ ஆமாம், அவங்க சூத்து தாராளமாக இருக்குது, தாராளமாக வருது, பெருசாக இருக்குது.
வருது. பெருசாக இருக்குது.
என் சூத்து சின்னதாக இருக்குது, புசு புசுங்குது.
கம்பெனிலே உன் சூத்து தான் பெருசாக இருக்குது. உங்கள் வீட்டுக்கார சூத்து உன் சூத்து தான் பெருசாக இருக்குது. சின்னதாக தான் இங்கே. சரி, கொள்ளு தான் வைக்கல.
வைக்கல.
பில்லாவது மேஷியா எங்க?
பேசுங்க. நம்ம சொல்லிட்டு அப்போ கவுண்டர் கை நிற்கிது இல்லையா?
ஆ, 7 சாலு, 3 சாலு.
தேட்டரில் 7 சாலு, 7ல 3 சாலு, அப்படியே ஓட்டணும் புள்ளியில் வால் கயிறு வடக்கயிறு போட்டு நீட்டாக கட்டி விட்டான்.
ஆ, கட்டிட்டா.
மேயின்னு.
ஆ, ஏண்டா தேட்டரில் 7 சாலு, ஏறில் 3 சாலு, ஓட்டுன்னு புழுதியில் போய் குதிரையை கட்டினா அது என்ன தேடி மேயும்?
ம் ம் ஆமாம். ஆ என்ன பிள்ளை மேய்க்க சொன்னேன்?
துளிர் பில்லா மேய்க்க சொல்கிறோம். சண்டைக்கு போன காலையில்
அந்த புழுதியில் தான் பின்ன துளுக்கும்.
அரங்கு பில்லு போட்டு புழுதில் தான் வருதுவே, அப்படி துளிராக வரும்.
ஆமாங்க, துளிராக வரும்.
அது மேய்ஞ்சா தான் சக்தி இருக்குது. அது மேய்க்கல, அதை மேய்க்கல.
ஆஹா, தண்ணி காட்டணுங்க.
தண்ணி அது காட்டினியா? எங்க
நம்ம நான் கோட்டான்னு ஒரு ஏரியில் ஏரிக்கையிலமா நிறுத்தினேன்.
கோட்டான ஒரு ஏரி கரை மேலே கொண்டு நிறுத்தின.
அதோ தேக்குது பாரு தண்ணின்னா 3 தரம் சொன்னான்.
ஆ ஆ ஆ
அங்கே தலையை ஓத்து குதிரை தண்ணி மானானது புருஷன் கட்டிட்டான்.
ஆ. ஏற பாவியே, பில்லும் மேய்க்கல, கொல்லும் வைக்கல, தண்ணியாவது குடிக்கலன்னு ஆசையாக அது கிணச்சுனுக்குது.
ம் ஆ ம் ஆமாம்,
அதை நீ குடிக்க வைக்காத கூடான்ட்டு நியாயமா இது?
என்ன சொன்னீங்க?
சொந்தமா இருக்குதுடா, சொந்தமா ஏறி டேம் மாதிரி பெருசா இருக்குது.
ஆ இல்லை, நீங்கள் என்ன சொன்னீங்க?
இல்லை, தண்ணி காட்டுறான்னு சொன்னேன்.
அதான் தண்ணியை காட்டி கொண்டாந்து கட்டிட்டான்.
யார் நான் என்ன சொல்லிக்கணும்?
குடிக்க வரேன்னா கொட்டை போட்டு குடிக்க வச்சுக்கோங்க.
வராங்க. நீ மேய்க்கக்கூடிய மேவுக்கோ, வைக்கக்கூடிய கொல்லுக்கோ, காட்டக்கூடிய தண்ணிக்கோ அது படுக்க கிடையாது.
ம் கொள்ளுக்கோ தண்ணிக்கோ. ஆ
கர்ண மகாராஜா தேரேஜி போறாரே, அவருடைய மனைவியர்கள் கைத்தாம்பலம் பெறாது போறாரே, இப்படியாவது ஒரு அறிகுறி காட்டலாம்,
ஆமா. ஆ ஆ அதான் சொன்னாரு. எங்க குதிரை
இப்படியாவது ஒரு அறிகுறி காட்டலாம்.
அப்படின்னு
மனைவியர்கள் கைத்தாம்பலம் பெற்று போனது உண்டானால் வெற்றி கிடைக்கும் அப்படின்ட்டு தான் அறிகுறிக்காக படுத்துச்சு.
ம் அப்படின்ற. சரிங்க, போயிடுச்சுங்க.
அந்த பேச்சு பேசின உடனே போச்சா? அதுதான் அது காரணம்.
காரணம்.
என் மனைவியாகிய பொன்னுருவி இருக்கிறார்.
ஆ ஆமாம்.
இந்த நாட்டில் ஒரு பகுதியில்
ஆ ஒரு சேனையோடு இருக்கிறா.
ஒரு அக்னிவன் சேனையோடு இருக்கிறார். அவர் ரொம்ப மூர்க்க குணம் படைத்தவள்.
ஆமாம்.
சும்மா உள்ள போயிட்டு வரீங்களா வெளியே?
ஆ ம் இருக்கணும்.
பொம்பளைனா பொறுமை இருக்கணும், பூமாதேவி போல் பொறுமை இருக்கணும் பொம்பளைங்க.
ஆமாங்க.
ஆனால் ஒரு மூர்க்க குணம், எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், கோபம், முன் கோபம், சுல் சுல்னு புருஷன் மேலே சிரிச்சு சிரிச்சா விட்றா பார் பொம்பளை, அந்த குடும்பம் உருப்படி ஆகாது.
குணம். ஆ சுள்ளு சுள்ளுன்னு. ஆமாங்க. அப்பேற்பட்டவதான் ஆகாது.
அதனால் என் மேல் கோவிச்சுக்குன்னு
ம் ஆ
அப்பா வீட்டுக்கு போயிருக்கிறான்.
இப்போ சரிங்க.
அதனால் எப்படியாவது அந்த மனைவியத்தில் சென்று உன்னுடைய கணவன் கர்ண மகாராஜான்னு அழைத்தார் என்று கொண்டு வரியா?
ஆ ம் என்று ஆகட்டுங்க அந்திரம்.
அங்கே போக முடியாது உன்னால்.
ஆமாங்க,
ஆம்பளையில கண்டாலே அவளுக்கு பிடிக்காது.
குடிக்கிறதில்ல.
அவர் இடத்துல அந்தரம் என்று சொல்லக்கூடிய சுந்தரம் என்று ஒரு தோழி இருக்கிறாள்.
கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
அப்படின்னு
இல்ல, கல்யாணம் ஆன பொம்பளை கிட்ட எப்படி பேசணும்?
எப்படி பேசணும்?
கல்யாணம் ஆகாத பொம்மை நாட்டுக்கிட்ட எப்படி பேசணும்?
எப்படி பேசணும்?
கீழ் வரப்பு மேல் வரப்பு ஒரு தராதரம்.
ஒன்று இருக்குது.
ம்.
கல்யாணமெல்லாம் ஆகலை.
அட்ரஸக்கா.
அந்த சுந்தரத்தில் போய் நீ சொல்லு.
சரிங்க.
அந்த சுந்தரம் போய் பொண்ணுரிக்கிட்ட சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
நல்லா கூட்டின்னு வரீங்களா?
ஆகட்டுங்க.
சரி.
ம்.
யாரோ பணம் கொடுத்தாங்க, பேர் தெரியல.
சரி விடு.
சரி, இந்த பணம் கொடுத்தவங்க நம்ம சுருட்டே கவுண்டர் மேல் கொடுத்துக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆமா.
சுருட்டே கவுண்டர் ஆத்மா சாஞ்சடி ஆண்டவன் வேண்டிக் கொள்வோம்.
ஆத்மா. ம்.
எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்ந்து பொண்ணுரி கூட்டின்னு வந்துருப்போம்.
பொண்ணு.
பெண்ணாகரமா பெண்ணாகரம்.
அந்த முன்னே ஆடையும் அலங்கரித்து.